இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி பதினாறு செப்டம்பர் திங்கட்கிழமை. இன்று நவமி, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு முதல் பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, மாலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் தேர்ச்சி, மிதுனம் வரவு, கடகம் கவனம், சிம்மம் வெற்றி, கன்னி முயற்சி, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு நன்மை, மகரம் சுபம், கும்பம் கவனம், மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.